கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மக்கள் எல்லா வகையான தீர்மானங்களையும் செய்கிறார்கள். உதாரணத்துக்கு, அச்சச்சோ இவ்வளவு அதிகமாலாம் சாப்பிடவே கூடாது அப்படின்னு தீர்மானம் எடுக்கிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு சாக்லேட்டை விடணும்னு தீர்மானிக்கிறாங்க. இன்னும் வேறு சிலர், நான்லாம் புத்தாண்டு தீர்மானங்களெல்லாம் செய்வதே இல்லைப்பா, நான் புத்தாண்டு தீர்மானங்களை செயல்படுத்துவதற்கு எதிரியானவன்னு சொல்லிக்கிட்டுறாங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற நான்சி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை நம்மளுடைய தீர்மானங்கள் ஆண்டவரின் மகிமையை மையமாக கொண்டிருக்கவில்லை என்றால் இறுதியில் அவை அதிக நன்மையை செய்யாது. ஜானத்தன் எட்வர்ட்ஸ் என்ற போதகர் தன்னுடைய ஆன்மாவிலோ அல்லது உடலிலோ எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது, ஆனால் ஆண்டவரின் மகிமைக்கு ஏதுவானதை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தார். சகோதரி நான்சி அவர்கள் சொல்லுவது என்னவென்றால், ஒரு இளைஞனாக ஜானத்தன் எட்வர்ட்ஸ் தனது வாழ்க்கைக்காக 70 தீர்மானங்களை எடுத்தார். அவற்றை நீங்கள் படிக்கும்போது அவருக்கு ஒரு உயர்ந்த நோக்கம் இருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். அவர் ஆண்டவரின் மகிமைக்காக இருந்தார். ஆண்டவரின் மகிமைக்காக தான் நினைப்பதை செய்வேன் என்று ஜானத்தன் எட்வர்ட்ஸ் தீர்மானித்தார். மேலும் அவர் எவ்வளவு சிரமங்களை சந்தித்தாலும், எவ்வளவு பெரிய சிரமங்களை சந்தித்தாலும் அதை செய்ய தீர்மானித்தார். பிரியமானவர்களே, உங்கள் தீர்மானங்கள் எல்லாவற்றையும் விட ஆண்டவரின் மகிமைக்கான விருப்பத்தை பிரதிபலிக்கின்றதா? சற்றே சிந்தித்து பாருங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, மகிமையும் மாட்சிமையும் உடையவரே, இப்பொழுதும் நாங்கள் செய்ய நினைக்கும் எல்லா புத்தாண்டு தீர்மானங்களும் ஆண்டவராகிய உம்மை மட்டுமே மையமாக வைத்து உமது நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படி செய்வதற்கு வேண்டிய உயர்ந்த உள்ளத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எத்தனை இன்னல் வந்தாலும், எத்தனை இடரல்கள் வந்தாலும் கூட ஜானத்தன் எட்வர்ட்ஸை போல ஒரு வைராக்கியமுள்ள மனுஷனாக, மனுஷியாக உங்க நாம மகிமைக்காக வாழ கிருபை செய்யும்படி தாழ்மையுடன் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த செய்தி டிசம்பர் 30, 2022 ஆண்டு நான்சி டிமாஸ் வாகிமுத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.